ஒரு தேசத்துக்கு உணவளிக்கும் மற்றும் மில்லியன் கணக்கான மக்களின் வாழ்வாதார நிலக்கான பயிர் நெல். இந்தியாவில் 45 மில்லியன் ஹெக்டேர் பரப்பளவில் பயிரிடப்படும் பயிர். எனவேதா சாதாரணமா? விவசாயம் என்பதை விட மேலான கடின உழைப்பு, நம்பிக்கை மற்றும் அறுவடை கொன்ற பயிராகும். ஆனால் இந்த பயணம் தொடர்ந்து அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கிறது. பூச்சிகளும் நோய்களும் ஒரே இரவில் தாக்கி பல மாத முயற்சியை வீணாக்கிவிடும். மிகவும் சேதப்படுத்தும் அச்சுறுத்தல் புகையான் தத்துப்பூச்சி. இது அமைதியாக பயிரை தாக்கி உண்கிறது. ஊட்டச்சத்துக்களை பயிர் எடுக்க முடியாதபடி தடுக்கிறது. தத்துப்பூச்சி பயிரில் எரிப்பை ஏற்படுத்துகிறது. மேலும் விளைச்சலை 50 விழுக்காடு வரை குறைக்கலாம்.
BPH எதிர்த்து போராட
விவசாயிகளுக்கு விரைவாகவும் தீவிரமாகவும் செயல்படும் ஒரே தீர்வு தேவை. உலகளவில் நம்பிக்கையான சக்தி வாய்ந்த முறையான நோவல் பூச்சிக்கொல்லியான நிட்டிகாவை அறிமுகம் படுத்துகிறோம். இப்பொழுது இந்திய விவசாயிகளுக்கு கிடைக்கிறது. நைட்டிம்பெரம் 25 விழுக்காடு எஸ்பியால் இயக்கப்படும் நிட்டிகான் முறையான மற்றும் உள்ளுக்குள் ஊடுருவியபடி பரவும் டிரான்ஸ்லமினார் நடவடிக்கை மூலம் BPH புகையான் பூச்சியை விரைவாக குறைத்து நீண்டகாலம் கட்டுப்பாட்டை வழங்குகிறது. தெளித்தவுடன் நிட்டிகான் தாவரத்தால் உறிஞ்சப்பட்டு ஒவ்வொரு பகுதியும் அடைகிறது.
இது BPH முடக்கி
பின்னர் அதை கொன்று பயிர் சேதத்தை தடுக்கிறது. நிட்டிகான் வேகமாக செயல்படுகிறது. இது பூச்சி உண்ணுவதை நிறுத்துகிறது, நெல் பயிர் தூர்களை பாதுகாக்கிறது. மேலும் பயன்படுத்திய சில மணி நேரத்துக்குள் புகையான் தத்துப்பூச்சியின் செயல்பாட்டை தடுக்கிறது. இது பயிரை வலுப்படுத்துகிறது, ஆரோக்கியமான வளர்ச்சியையும் சிறந்த தரத்தையும் ஊக்குவிக்கிறது, நேரத்தையும் செலவையும் மிச்சப்படுத்துகிறது. புகையான் பூச்சியின் சிறந்த கட்டுப்பாட்டுக்கு நடவு செய்த 40 முதல் 60 நாட்களுக்குள் DIP நிட்டிகானை பயன்படுத்துங்கள். பரிந்துரைக்கப்பட்ட அளவு ஏக்கருக்கு 240லிருந்து 250 கிராம் 200 லிட்டர் நீரில். ஆரம்பகால தொற்றாக இருந்தாலும் சரி அல்லது உச்சக்கட்ட தொற்றாக இருந்தாலும் சரி, நிட்டிகான் விவசாயிகளுக்கு புகையான் பூச்சி கட்டுப்பாட்டையும் நம்பிக்கையையும் மீண்டும் அளிக்கிறது. நிட்டிகான் ஏனென்றால் ஒவ்வொரு பயிரும் தனித்துவமானது. இது தற்பொழுது கோரமண்டல் கடையில் கிடைக்கிறது.